எப்படி கடவுள் நமக்கான வாழ்வை தருகிறானோ, நமக்கான வளர்ச்சியை தருகிறானோ, நமக்கான வீழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கிறானோ, அதே போன்றுதான் நம் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளும் வளர்ச்சியை தரும். ஒரு கட்டத்தில் இதே வார்த்தை தவறாக நீங்கள் பயன்படுத்தினால் அது உங்களுக்கு வீழ்ச்சியையும் தரும். அதனால் கடவுள் வேறு, வார்த்தை வேறு அல்ல. நாம் பேசுகிற பொழுது ஒவ்வொரு வார்த்தையும் கடவுளுக்கு சமமானது என்று கருதி நீங்கள் பேசத் தொடங்கினால் தவறான வார்த்தைகளை வாழ்நாள் முழுவதும் நீங்கள் பயன்படுத்தவே மாட்டீர்கள். கபீர்தாசர் என்று ஒரு அற்புதமான கவிஞர் இருந்தார். அவர் எல்லா மதங்களையும் ஒன்றிணைப்பதற்காக முயன்றவர். அந்த கபீர்தாசர் நிறைய நல்ல கருத்துக்களை வழங்கியிருக்கிறார். இந்த வார்த்தையை பற்றி கபீர்தாசர் சொன்னதை நான் படித்து படித்து செலுத்திருக்கிறேன். கபீர்தாசர் சொல்கிறார், எப்படி நீங்கள் பேச வேண்டும்? முதலில் சொல்லை தேடு, அடுத்து சொல்லை அறி, அதற்கடுத்து சொல்லை சொல்லால் பின்பற்று. இதுதான் கபீர்தாசர் வழங்கி இருக்கிற மூன்று வரிகள். இந்த மூன்று வரிகளுக்குள் எவ்வளவு இருக்கின்றன என்று யோசியுங்கள். ஆதியில் வார்த்தை இருந்தது, வார்த்தை கடவுளோடு இருந்தது, வார்த்தையே கடவுளானது என்று பைபிள் பேசுகிறதே. அந்த வார்த்தையை எப்படி நாம் பயன்படுத்த வேண்டும்? கபீர்தாசர் சொல்கிறார், முதலில் சொல்லை தேடு. இந்த இடத்தில் நான் நிற்கிறேன் என்றால், நான் உங்களிடம் பேசுவதற்காக வந்திருக்கிறேன் என்றால், இங்கே பேசுவதற்கு உரிய சொல்லை நான் முதலில் எனக்கு உள்ளே தேட வேண்டும். சொல்லை தேட வேண்டும். பிறகு கபீர்தாசர் சொல்கிறார், சொல்லை அறி என்கிறார். ஒரு சொல்லை நான் தேடிவிட்டேன், இந்த சொல்லைத்தான் இப்பொழுது பயன்படுத்தப் போகிறேன் என்ற நிலையில் உடனே சொல்லிவிடாதே. அந்த சொல்லை அறி. இப்படி ஒரு சொல்லை நீ சொல்வதன் மூலம் என்ன நடக்கும்? நல்லது நடக்குமா அல்லது நடக்குமா என்று முதலில் சொல்லை சொல்லுகிற பொழுதே அந்த சொல்லின் மூலம் வரக்கூடிய விளைவை அறிந்து கொள். விளைவை அறிந்து கொண்டு சொல்லை சொல். சொல்லை தேடு, சொல்லை அறி, சொல்லை சொல்லால் பின்பற்று.
இது போன்றுதான் ஒவ்வொரு சொல்லையும் மனதுக்குள்ளே தேடி தேடிய சொல் சொன்னால் என்ன விளைவை உருவாக்கும் என்று அறிந்து அது போன்ற சொற்களை சொல்லிக் கொண்டே இரு என்று பேசுகிறேன் கபீர்தாஸ். ஆனால் இந்த இடத்தில் நான் பேச வந்ததே வேறு, இப்பொழுது பேசிக் கொண்டிருப்பதே வேறு. காரணம் வேறொன்றும் இல்லை, நம்மை நாம் அறிவோம் என்றுதான் நான் ஒரு தலைப்பை கொடுத்தேன். காரணம், இன்றைய கல்வியின் மூலமாக நம்மை நாம் அறிந்து கொள்வதில்லை. இப்பொழுது ஒரு மேடைக்கு வர வேண்டும் என்றால் 3 படிக்கட்டுகளில் ஏறி மேடைக்கு வருவது போலத்தான் அறிவு நிலையிலே கூட 3 நிலைகள் இருக்கின்றன. குழந்தைகள் கருத்தோடு இவற்றை கேட்க வேண்டும். அறிவு நிலையிலே கூட 3 நிலைகள் இருக்கின்றன. ஒன்று உங்களுக்கு இன்ஃபர்மேஷன், இரண்டாவது நாலேஜ், மூன்றாவது விஸ்டம். இந்த 3 நிலைதான் அறிவினுடைய வளர்ச்சி நிலை. நீங்கள் படிக்கக்கூடிய அத்தனை புத்தகங்கள் உங்களுக்கு எவற்றை கொடுக்கின்றன? They are giving only information, not knowledge, not wisdom. They are giving only information. வெறும் தகவல்களை தருகின்றன. உங்களுக்கு புறத்தே இருக்கிற உலகத்தில் உள்ள தகவல்களை எல்லாம் தேடி தேடி தருகின்றன. அதை தருவதுதான் கல்வி என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் கல்வி அத்தோடு முடிந்து விடுவதில்லை. அத்தோடு முடிந்தால் அதற்கு பெயர் கல்வியே இல்லை. எனவே கல்வியின் முதல் நிலை இன்ஃபர்மேஷன். நாம் தகவல்களைத்தான் தேடிக்கொள்கிறோம். தகவல்களோடு நின்று விடுவது நிலையில் நாம் எந்த வெற்றியாளனாகவும் வாய்க்க முடியாது. அடுத்த நிலை என்ன? இரண்டாவது படிக்கட்டில் கால் வைக்க வேண்டும். அதுதான் நாலேஜ். நாலேஜ், ஞானம். ஒன்று தகவல், இன்னொன்று அறிவு. அறிவு என்பது எது? தகவலை திரட்டி அந்த தகவலை அடுத்தவரிடம் சொல்வதல்ல அறிவு. அறிவு என்பது உனக்கு வெளியே இருக்கக்கூடியவற்றை நீ அறிந்து வைத்திருக்கிற அது அல்ல. உனக்கு உள்ளே இருப்பதை அறிந்து கொள்வதற்கு பெயர்தான் உண்மையான அறிவு. எனக்கு உள்ளே என்ன இருக்கிறது அதை நான் அறிய வேண்டும். என்னை நான் அறியாமல் இந்த உலகத்தை அறிந்து ஒரு பயனும் இல்லை.
உலகம் முழுவதையும் சுற்றி வரலாம். தாகூர் ஜனகணமன தேசிய கீதத்தை கொடுத்தாரு. அந்த ரவீந்திரநாத் தாகூர் ஒரு இடத்தில் அழகாக சொல்கிறார், நான் உலகம் முழுவதும் சுற்றினேன், பல நாடுகளில் பலவற்றை பார்த்தேன், ஆனால் என்னுடைய வீட்டின் சன்னலை திறந்தால் சன்னலுக்கு அடுத்து இருக்கக்கூடிய அந்த தோட்டத்தில் அப்படியே சிலிர்த்து சிரிக்கக்கூடிய பூக்களை நான் அன்றாடம் பார்க்க மறந்துவிட்டேன் என்கிறார். என் அருகில் இருக்கிற பூவை நான் பார்க்கவில்லை, ஆனால் 6000 மைல்களுக்கு இருக்கிற உலக நாடுகளை எல்லாம் பார்த்தேன். உலகத்தை பார்ப்பதல்ல, உன்னை பார்க்க வேண்டும், உன்னுள் பார்க்க வேண்டும். அதை சொல்லுவதற்காகத்தான் நான் இங்கே வந்தேன். உன்னுள் உன்னை தேடுவது எப்படி என்பதை முழுமையாக உங்களுக்கு சொல்லிவிட்டு செல்ல வேண்டும் என்று வந்தேன். ஆனால் இந்த மேடையில் இதை பார்த்து எவ்வளவு அழகாக தமிழை நேசிப்போம், தமிழில் பேசுவோம். சத்தியமிட்டு சொல்கிறேன், வானத்தின் மீதும் சத்தியம் வைக்காதே, பூமியின் மீதும் சத்தியம் வைக்காதே என்கிறார் கர்த்தர். ஆனால் நான் சத்தியமிட்டு சொல்கிறேன், எத்தனையோ கல்வி நிலையங்களில் பலகாலம் நான் பேசிக்கொண்டே இருக்கிறேன். எந்த இடத்திலும் இப்படி தமிழை முதன்மைப்படுத்தி தமிழுக்காகவே ஒரு கல்வி நிலையத்தை உருவாக்கியதை பார்த்து தாளாளர் முதற்கொண்டு இந்த அறங்காவலர்கள் அனைவரையும் நான் பணிந்து வணங்குகிறேன். நம்மை நாம் அறிவது என்பதே முதலில் நம் பண்பாட்டை அறிவது, நம் பாரம்பரியத்தை அறிவது, நம் மொழியை அறிவது. தமிழை நேசிப்போம், தமிழில் பேசுவோம். தாயடி தமிழை என்றன் தமிழரின் கவிதை தன்னை ஆயிரம் மொழியில் காண இப்புவி அவாவிச் சென்ற தோயுறும் மதுவின் ஆறு தொடர்ந்தென்றன் செவியில் வந்து பாயும் நாள் எந்த நாளோ ஆரிதை பகர்வார் இங்கே என்று பாடிய பாரதிதாசன் மட்டும் இந்த இடத்தில் இருந்தால் சிலிர்த்து போவான். தமிழிலேதான் நான் சிந்திப்பேன், தமிழிலேதான் நான் பேசுவேன், தமிழிலேதான் நான் எழுதுவேன் என்று தனக்கும் ஒரு வைராக்கியத்தை வளர்த்துக் கொண்டு tamil tamil என்று எழுதியவன் தான் பாரதி. பாரதியாருடைய வாழ்க்கை வரலாற்றை முழுமையாக இந்த tamil மக்கள் அறிந்து கொள்வதற்கு அடிப்படையை வகுத்தவர் வா ராமசாமி என்பவர். வாரா என்று சுருக்கமாக சொல்லுவோம். இந்த வாரா பாரதியின் எழுத்துக்களை படித்து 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 பைத்தியமாகிவிட்டார்.
அளவற்ற பக்தி பாரதியின் மீது அவருக்கு நேர்ந்து விட்டது. அவரை பார்ப்பதற்காக ஒரு நாள் இவர் புதுச்சேரிக்கு போகிறார். புதுச்சேரிக்கு சென்று பாரதியின் முகவரியை கண்டு பாரதியின் வீட்டிற்கு முன்னாலே நின்று கதவை தட்டுகிறார். கதவை தட்டுகிற பொழுது பாரதியே வந்து கதவை திறக்கிறார். இவர் இதுவரையில் பாரதியின் எழுத்துக்களைத்தான் படித்திருக்கிறார், பாரதியை பார்த்ததில்லை. உடனே அவர் சொல்கிறார், May I know who is Bharati here? என்று அவர் ஆரம்பித்தார். May I talk to Mr. Bharathi என்று கேட்டார். உடனே பாரதியார் என்ன செய்தார்? செல்லம்மா, யாரோ ஒருவர் வந்து எதையோ கேட்கிறார், என்னவென்று நீ கேள் என்றார். செல்லம்மாள் வந்து, என்ன வேண்டும் உங்களுக்கு? நான் பாரதியை பார்க்க வேண்டும். உங்கள் முன்னால் நிற்பவரே பாரதி தான். பாரா பார்க்கிறார். நீங்கள் தான் பாரதி என்கிற பொழுது ஏன் அதை ஒப்புக்கொள்ளவில்லை? நீ என் தாய்மொழியில் கேட்கவில்லையே. யார் பாரதி என்று நீ தாய்மொழியில் கேட்கவில்லையே. உனக்கான மொழி எது? தாயின் கருவிலே இருந்த பொழுது முதன் முதலாக நீ காது கொடுத்து கேட்ட மொழி எது? அந்த மொழியில் தானே நீ பேச வேண்டும். அந்த மொழியில் பேசாமல் ஆங்கிலத்தில் பேசினால் நம்முடைய தகுதி உயர்ந்திருக்கும் என்று தவறாக நினைக்கிறாயே, முதலில் அதிலிருந்து நீ விடுபட்டு வெளியே வர வேண்டும் என்றார். தமிழிலே பேசு. தமிழனாய் பிறந்தவன் தமிழிலே சிந்தி, tamil பேசு, தமிழை படி. அதனாலேதான் போ போ என்று ஒரு பாரதத்தை வழி அனுப்புகிறார். வா வா என்று ஒரு இளைய பாரதத்தை வரவேற்கிறார். அப்படி வா வா என்று வரவேற்கிற பாரதம் ஒரு பக்கம், போ போ என்று தள்ளுகிற பாரதம் மறுபக்கம். எவையெல்லாம் போக வேண்டும் என்று ஒரு பட்டியல் கொடுக்கிறார். அதில் சொல்கிறார், வேறு வேறு மொழிகள் கற்பாய் நீ. நன்றாக கவனிக்க வேண்டும். வேறு வேறு மொழிகள் கற்பாய் நீ, வீட்டு வார்த்தை கற்கிறாய் போ போ போ. மூன்று முறை சொல்கிறார். வேறு வேறு மொழிகள் கற்பாய். பாரதி ஒருவனை பார்க்கிறார். உனக்கு என்ன மொழி தெரியும் என்று கேட்கிறான். அவன் tamil. ஆனால் tamil தெரியும் என்று அவன் சொல்லவில்லை. எனக்கு ஆங்கிலம் தெரியும், பிரெஞ்சு தெரியும், ஜெர்மன் தெரியும், லாட்டின் தெரியும், கிரேக்கம் தெரியும், எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும். சரி, tamil தெரியுமா? தெரியாது. வேறு வேறு மொழிகள் கற்பாய் நீ, வீட்டு வார்த்தை கற்கிறாய் போ போ போ. கழுத்தை பிடித்து தள்ளுகிறான் பாரதி.
நம்முடைய மொழியின் மூலமாக நாம் சிந்திக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு படைப்பாற்றல் எப்பொழுது பெருகும், கற்பனை ஆற்றல் எப்பொழுது வளரும் என்றால், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை உளவியல் அறிஞர்களும் ஒப்புக்கொண்ட உண்மை, தாய்மொழியில் கல்வி கற்றால் தான் உங்கள் அனைவருக்கும் கற்பனை ஆற்றல் பெருகும், படைப்பாற்றல் பெருகும் என்று சொன்னார். நான் பல இடங்களில் கேட்டேன். எத்தனையோ கல்லூரிகளில் பேசுகிற பொழுது அந்த கல்லூரியில் உள்ள பிள்ளைகளிடம் கேட்டேன், நான் ஒரு 1000 ரூபாய் உங்களுக்காக வைத்திருக்கிறேன், நான் ஒரு 1000 ரூபாய் கொண்டு போவேன். இப்பொழுது இந்த 1000 ரூபாயை உங்களுக்கு நான் தர தயாராக இருக்கிறேன், நீங்கள் ஒன்றுதான் செய்ய வேண்டும். என்ன என்று வியப்போடு பார்ப்பார். வேறொன்றும் இல்லை, ஒரு 5 நிமிடம் ஆங்கில சொற்களை கலவாமல் தமிழில் நீங்கள் என் முன்னால் பேசினால் இந்த 1000 ரூபாயை நான் கொடுக்கிறேன். ஒரு பிள்ளை கூட நான் பேசுகிறேன் என்று சொல்லி இதுவரை நான் பார்க்கவில்லை. நான் என்ன இங்கிலாந்திலா போய் கேட்கிறேன்? லண்டனில் போய் நின்று கொண்டு நீங்கள் ஆங்கிலமே இல்லாமல் தமிழில் 5 நிமிடம் பேசினால் உங்களுக்கு 1000 ரூபாய் தருகிறேன் என்று லண்டனில் கேட்கவில்லை, tamil மண்ணில் கேட்கிறேன். தமிழச்சிக்கு மகனாக மகளாக பிறந்து tamil மண்ணில் இருக்கக்கூடிய உணவை உண்டு tamil சமூக சூழலில் வாழக்கூடிய பிள்ளையிடம் நீ தமிழில் ஆங்கிலம் இல்லாமல் ஒரு 5 நிமிடம் பேசி என்றால் பேச முடியவில்லை. இன்றைக்கு பிள்ளைகள் பரவலாக எப்படி பேசுகிறார்கள்? டுமாரோ ஈவினிங் 5 o'clock பீச்சில் மீட் பண்ணுவோமா? இன்று இப்படித்தான் பேசுகிறார்கள் பிள்ளைகள். கல்லூரிகளில் படிக்கக்கூடிய பிள்ளைகளும் பள்ளிகளில் படிக்கக்கூடிய பிள்ளைகளும் பேசிக்கொண்டு செல்லுகிற பொழுது நான் காது கொடுத்து கேட்டேன். டுமாரோ ஈவினிங் 5 o'clock பீச்சில் மீட் பண்ணுவோமா? டுமாரோ ஆங்கிலம், ஈவினிங் ஆங்கிலம், 5 o'clock ஆங்கிலம், பீச் ஆங்கிலம், மீட் ஆங்கிலம் பண்ணுவோமா? இது ஒன்றுதான் ஒரு கொச்சை tamil. ஆக நாம் பேசுவது அனைத்தும் தங்கிலீஷ். ஆங்கிலமும் பேசுவதில்லை, தமிழும் பேசுவதில்லை. இரண்டும் கலந்து பேசுவதன் மூலம் இரண்டு மொழிகளிலும் நாம் பேரறிவை பெறுவதில்லை. எனவே நீங்கள் இன்று முடிவெடுக்க வேண்டும், நான் தமிழில் தான் பேசுவேன். அதற்காக நீங்கள் தமிழை தவிர வேறு எதையும் நான் படிக்க மாட்டேன் என்று சொல்லிவிடாதீர்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அறிவு செல்வங்களையும் நான் அடைவதற்காக ஒவ்வொரு நாளும் 10 மணி நேரம் குறையாமல் வாசிக்கிறேன்.
அப்படி உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அறிவு செல்வங்களை நான் பெறுவதற்காக உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளையும் நான் கற்க முடியுமா? முடியல. அவற்றுக்கு உதவியாக இருப்பது எனக்கு ஆங்கிலம் ஒன்றுதான். அந்த ஆங்கிலத்தை நான் சரியாக கற்றுக்கொண்டால் ஆங்கிலத்தின் மூலமாக எல்லா மொழிகளிலும் இருக்கக்கூடிய நல்ல செய்திகள் என்னிடம் வந்து சேர்ந்து விடுகின்றன. நீங்கள் ஆங்கிலம் படியுங்கள், பிரெஞ்சு படியுங்கள், ஜெர்மன் படியுங்கள், hindi படியுங்கள், சான்ஸ்கிரிட் படியுங்கள், எத்தனை மொழிகளை வேண்டுமானாலும் படியுங்கள். ஆனால் உங்கள் தாய்மொழியை மட்டும் படிக்க தவறாது. அதுதான் முக்கியமானது. எத்தனை மொழியையும் படிக்கலாம். நான் உங்களுக்கு ஒரு வரி சொல்லட்டுமானா? நீங்கள் பெறுகிறீர்களே கல்வி, ஒரே ஒரு வரி சொல்கிறேன். ஒன்று வயிற்றுக்கான கல்வி, இன்னொன்று வாழ்க்கைக்கான கல்வி. வயிற்றுக்கான கல்வி எது? இங்கே எனக்கு வேலை கிடைக்கவில்லை, என் திறமைக்கு இங்கே இடமில்லை, நான் அமெரிக்கா செல்கிறேன், நான் கனடா செல்கிறேன், நான் இங்கிலாந்து செல்கிறேன் என்று நீங்கள் செல்லுகிற பொழுது உங்கள் வயிற்றுக்கு ஆதாரத்தை தேடுகிறீர்கள், உணவு தேடுகிறீர்கள், வாழ்வை தேடுகிறீர்கள். அதற்காக நீங்கள் ஆங்கிலத்தை நாடுகிறீர்கள். அது தவறில்லை. எந்தெந்த மொழியையும் நீங்கள் கற்று அந்த மொழி பேசக்கூடிய பகுதிகளில் போய் நீங்கள் பணியாற்றலாம். அது வயிற்றுக்கான கல்வி. வாழ்க்கை கல்வி என்பது உங்களுடைய தாய்மொழியாகிய தமிழை பயின்றால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து சேரும். 2000 ஆண்டுகளுக்கு மேல் நம்முடைய மூதாதையர்கள் எத்தனை பண்பாட்டு பாரம்பரிய பெருமைகளை, ஒழுக்கங்களை, நீதிகளை உங்களுக்கு வகுத்து வகுத்து கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்களோ அவற்றையெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் தமிழில் படிக்க வேண்டும். அதுதான் உங்களுக்கு வாழ்க்கைக்கான வழிகாட்டி. எது நன்மை, எது தீமை, எது நல்லது, எது தீயது என்று உங்களுக்கு பகுத்து காட்டுவதற்கானதுதான் பண்பாடு. அந்த பண்பாடு என்பது உங்கள் தாய்மொழியின் மூலமாகத்தான் வரும். ஏற்கனவே நான் ஒரு குறிப்பை படித்து அதிர்ந்து போயிருக்கிறேன். சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீர்கள். யுனெஸ்கோ நிறுவனம் இருக்கிறது. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய சூழலை அது அடிக்கடி தன் அறிக்கையின் மூலம் வெளிப்படுத்தும். இன்னும் 50 ஆண்டுகளில் உலகில் உள்ள மொழிகளில் 100 மொழிகள் கண்மூடிவிடும், காணாமல் போய்விடும், செத்துவிடும் என்கிறது அந்த அறிக்கை. நான் பார்க்கிறேன், 100 மொழிகள் செத்து விடுமா? எந்த நிலையிலும் tamil மொழி மட்டும் சாகாது. 2000 ஆண்டுகளுக்கு மேல் இடையறாமல் மக்கள் நாவில் வலம் வரக்கூடிய இந்த மொழி சாகுமா?
பட்டியலை பார்த்தால் இன்னும் 50 ஆண்டுகளில் சாகக்கூடிய நிலையில் இருக்கின்ற மொழிகளில் ஒன்று நம்முடைய tamil. நம்முடைய tamil மெல்ல தமிழினி சாகும் என்றந்த பேதை உரைத்தான். ஆ, இந்த வசை என எய்திடலாமோ? கொதிக்கிறான் பாரதி. மெல்ல tamil செத்துவிடும் என்று எவனோ சொன்னதை கேட்ட போதே கொதிக்கிறான். இன்றைக்கு உலக நாடுகளின் அறிக்கை சொல்கிறது, 50 ஆண்டுகளுக்குள்ளே tamil மொழியும் செத்துவிடும். நீங்கள் இப்படியே டுமாரோ ஈவினிங் 5 o'clock பீச்சில் மீட் பண்ணி கொண்டே இருந்தால் tamil எப்படி வாழும்? நல்ல தமிழை நாவில் பேசாமல் போனால் tamil எப்படி வாழும்? யோசி. உலகம் முழுவதும் 700க்கும் மேற்பட்ட, 700 கோடிக்கு மேற்பட்ட மக்கள் இருக்கிறோம். இந்த 700 கோடி மக்கள் பேசக்கூடிய மொழிகள் 6000 மொழிகளாக இருக்கின்றன. ஒவ்வொரு மொழியும் செத்துக்கொண்டே இருக்கிறது, காணாமல் போய்கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு 6000 மொழிகள் இருக்கின்றன. இந்த 6000 மொழிகளில் உயர்தனி செம்மொழிகள், கிளாசிக்கல் லாங்குவேஜஸ் என்று உலகமே போற்று கூடிய பெருமையை அடைந்திருக்கின்ற மொழிகள் 6 6 தான். குழந்தைகள் நன்றாக இதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். 6 மொழிகள் தான், 6000 மொழிகள் பேசப்படுகின்றன. ஆனால் உயர்தனி செம்மொழி, மிகச்சிறந்த சிந்தனைகளை கொண்ட மிக அற்புதமான ஆற்றல் வாய்ந்த அரிய மொழிகள் எவை என்று பட்டியலிடுகிற பொழுது 6 மொழிகள் தான் உயர்தனி செம்மொழிகள். நமக்கு என்ன பெருமை தெரியுமா? உலக நாடுகள் நிறுவனத்திற்கு முன்னால், ஐக்கிய நாடுகள் சபைக்கு முன்னால் உலகத்தில் இருக்கக்கூடிய 193 நாடுகளின் கொடிகள் பட்டொளி வீசி பறக்கின்றன. 193 நாடுகளில் 192 நாடுகளுக்கு இல்லாத பெருமை நம் நாட்டுக்கு மட்டும்தான். என்ன தெரியுமா? 6000 மொழிகளில் 6 மொழிகள் தான் உயர்தனிச்ச மொழிகள். அந்த 6 மொழிகள் எவை? ஒன்று கிரேக்கம், இன்னொன்று லத்தீன், இன்னொன்று எபிரேயம் என்று பேசப்படும் யூத மொழி ஹீப்ரு, இன்னொன்று சீன மொழி, இன்னொன்று வடமொழி, இன்னொன்று நம்முடைய tamil மொழி. 6 மொழிகள் தான் உயர்தனிச்ச மொழிகள். கிரேக்க மொழி கிரேக்க மண்ணில், ஹீப்ரு என்பது இஸ்ரேல், சீன மொழி சீனத்தில் மாண்டரின் என்று சொல்லுவார், அது சீனாவிலே இருக்கிற மொழி.
இப்படி ஒவ்வொரு நாட்டில் ஒரு மொழிதான் உயர்தனி செம்மொழி. ஆனால் உலகத்திலேயே 6000 மொழிகளில் உயர்தனி செம்மொழிகள் 6. அந்த 6இல் 2 மொழிகள் இந்தியாவுக்கு மட்டும்தான் சொந்தமானவை. வடக்கே சமஸ்கிருதமும் தெற்கே தமிழும் தான் உயர்தனி செம்மொழிகள்.